என்னடி பேசுற? யாருகிட்ட பேசுற? நாங்க இல்லாம இந்த பூமியில நீ வந்திருப்பியா? இல்ல எங்களுக்கு தெரியாம உனக்கு எதிர்காலம் இருக்கா? என்ன பேசுற?
அம்மா, நீங்க வாழ்ந்து முடிச்சவங்க, நான் இனிமேதான் வாழ போறவ. என் வாழ்க்கைய பத்தி முடிவெடுக்கும் போது என்ன ஒரு வார்த்தை கேட்கணுமா?
என்னடி இப்படி பேசுற? வாழ்ந்து முடிச்சவன்னு சொல்ற? நான் என்ன செத்தா போயிட்டேன்?
நீயே அர்த்தம் பண்ணிட்டு ஏதாவது பேசாதம்மா.
லலிதா, அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டாத. அவன் மனசுல என்ன இருக்குன்னு கேட்போமே. சொல்லுமா, நாங்க என்ன பண்ணட்டும்?
எனக்கு என்ன வயசாதுப்பா?
இருபத்தி மூணு வயசு,
இருபத்தி மூணு வருஷத்துல எத்தனை வருஷம் உங்க ரெண்டு பேர் கூட நான் இருந்திருப்பேன்?
ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம்.
அப்பா, நான் கேட்குறேன் தப்பா நினைக்காதீங்க. ஒரு குழந்தை பிறந்து அஞ்சு வயசு வரைக்கும் அது அப்பா அம்மா பாசத்துல வளர்ந்துரும். ஒரு பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் ஸ்கூல், ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு போயிடும். பதினஞ்சுல இருந்து இருபது வயசு வரைக்கும் அவளுடைய எதிர்காலம், லட்சியம் இதை நோக்கி என்னமோ குதிரைக்கு கண்ணை கட்டி விட்ட மாதிரி போயிடும். ஒரு பொண்ணு வாழ்றதே இருபது வயசுக்கு அப்புறம் தான்ப்பா. ஏமா, உனக்கு உங்க அப்பா அம்மா முகம், கூட பிறந்தவங்க முகம் இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஆனா உன் புருஷ முகத்தை நீ மறக்க முடியாதுல்ல. வாழ்நாள் முழுக்க கூட வர்றது புருஷன்தாமா. அப்படி இருக்கிறப்போ ஒரு பொண்ணு அவளுடைய புருஷனை தேர்ந்தெடுக்க முடியாதா என்ன? இல்ல அவளுக்கு அந்த உரிமை இல்லையா? இல்ல உன் பொண்ணுதான் அவ்வளவு புத்திசாலி இல்லையா?
என்னடி என்ன இப்படி பேசுற? நீ கூட இப்படி அறிவா அமைதியா பேசுவியா?
பேசட்டும் லலிதா, பேசட்டும். உமா, சொல்லுமா, அப்படி நீ யாரையாவது செலக்ட் பண்ணி வச்சிருக்கியா? இப்ப கூட என் பொண்ணு காதல விழுந்துட்டான்னு என்னால சொல்ல முடியல. யாரையாவது தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கியாம்மா? சொல்லுமா. ஏன்னா என் பொண்ணு மேல எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கை.
அப்பா, நான் உங்க பொண்ணுப்பா. நான் அப்படி தப்பா எந்த முடிவு எடுக்க மாட்டேன். நான் நேரம் வரப்போ சொல்றேன்ப்பா. நான் வரேன்.
உமா, சாப்பிடாமே போறியம்மா.
இல்லப்பா, சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். நான் வரேன்.